அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 26/6/2024 புதன்கிழமை, ஆனி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி திதி. இன்றைய தினம் இரவு 9 மணிக்கு மேலே நம் வீடுகளில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான எளிய வழிபாடு என்ன அப்படின்னா இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் இந்த வளர்பிறை பஞ்சமியாகட்டும் தேய்பிறை பஞ்சமியாகட்டும் நம்மளுக்கு தெரிந்த வாராகி வழிபாடுகளை நம்ம வீட்டிலிருந்தே செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. சப்த கன்னிகளில் ஒருவராக திகழக்கூடிய வாராகி அன்னைய பஞ்சமி நாட்களில் மட்டும் இல்லாமல் அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி போன்ற திதிகளில் நம்ம வழிபடும் பொழுது நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் நமக்கு வேணும்னு நினைக்கிறோமோ அந்த செல்வங்களை எல்லாம் நமக்கு வாரி வழங்குவார். என்னெல்லாம் நம்ம வாழ்க்கையிலிருந்து விட்டு போகணும்னு நினைக்கிறோமோ அதையும் அவர் விலக்கிடுவார். நிறைய பேர் நான் இந்த காலகட்டத்தில் கேட்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடிக்கின்ற கணவர் அவரை எப்படி திருத்துவது, அதற்கான ஏதாவது பாடல்கள் இருக்குதா அப்படின்ட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரியான கெட்ட பழக்கங்கள் நம்முடைய வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்து போகணும், குடியை மறக்கணும், குடியை கைவிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதை மாதிரி கணவர் வேறொரு பெண்ணுடன் தவறான தொடர்பில் இருக்கிறாரு, எங்களை கவனிக்கிறதே கிடையாது, எங்கள் குடும்பத்திற்கு பணம் தருவது கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் அவங்களும் இதை செய்யலாம். அதுக்கப்புறம் வழக்கு நடக்குது, இந்த வழக்கில் எங்களை ஏமாத்திட்டாங்க, எங்களுக்கு சேர வேண்டிய சொத்து தரல, எங்களுக்கு சேர வேண்டிய நகைகளை தரல, உடன் பிறந்தவர்களே எங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு இதை செய்யலாம். நோயினால நான் கஷ்டப்படுறேன், அவ்வளோ கஷ்டமா இருக்குது, நான் பல மருத்துவர்களை பார்த்துட்டேன், இருந்தாலும் என் நோய் குணமாகவில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க இந்த வழிபாடை இன்னைக்கு செய்யலாம். அது மாதிரி எதிரி தொல்லைகள், கண் திருஷ்டினால என் வாழ்க்கையே நான் இழந்து இருக்கிறேன், கண் திருஷ்டி மட்டும்தான் காரணம், எனக்கு வேற எந்த பிரச்சனையுமே இல்லை, எதிரி தொல்லையும் கண் திருஷ்டி. சில பேருக்கு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களாலே கண் திருஷ்டி இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடியவர்களே நம்மளை எதிரியாக நினைப்பாங்க, நம்மளை எப்போ கீழே இறக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அது ரொம்ப கொடுமையானது. இன்னும் சில பேருக்கு தொழிலில் போட்டி பொறாமைகள், படிக்கிற இடத்துல போட்டி பொறாமைகள் இருக்கும், வீண் பழி நம்ம மேலே சுமத்துவது, இதை மாதிரிலாம் நடக்கும் பொழுது இந்த துர்சக்திகளை, தேவையில்லாத நம்மளை பாதிக்கக்கூடிய அனைத்துமே நமக்கு கெட்ட சக்திகள் தான், தீய சக்திகள் தான். இந்த தீய சக்திகள் நம்ம விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக இன்று நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான வழிபாடு என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு மிக முக்கியமான இலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கற்பூர வள்ளி இலை தாங்க நம்ம பயன்படுத்த போகிறோம். ஏற்கனவே இந்த வழிபாட்டு முறையை நான் 2-3 முறை நம்மளுடைய சேனலில் நான் கொடுத்துருக்குறேன். இது அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இதை செஞ்சுட்டு நிறைய பேர் நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கிறதா கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் இன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறதால தான் நான் இந்த பதிவை இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த விஷயத்தை வந்து நம்ம ஒன்று, அந்த கெட்ட விஷயங்கள் நம்மை விட்டு போகணும், நம்மை பிடித்த பீடைகள் நம்மை விட்டு போகணும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் எல்லாம் வந்து ஓடி ஒளியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை செய்யணும். மேலும் பணத்தடைகள், அந்த மணி பிளாக்கேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பணத்தடைகள் எல்லாம் நீங்கி பண வரவு நம்ம கிட்ட நல்லா இருக்கணும், கடன் தீர்ந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை செய்யலாம். இதை வந்து நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த தேய்பிறை பஞ்சமியில் செய்யலாம். அல்லது ரொம்ப பண கஷ்டத்தில் நாங்கள் வந்து வறுமையில் இருக்கிறோம், எங்களுக்கு வந்து அடுத்த வேலைக்கு என்ன செய்யறதுனே தெரியல, ரொம்ப பண கஷ்டம் அப்படிங்கிறவங்க இதே முறையை நீங்கள் 48 நாட்களுக்கு தொடர்ந்து செய்யும் பட்சத்தில் நல்லதொரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையில்லாத அனைத்து விஷயங்களும் உங்களை விட்டு போவதற்கு இந்த கற்பூரவள்ளி இலையை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் இதற்கு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷான இலைகள் தான் வேணும். 48 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்ய போகிறீங்கன்னா தினம்தோறுமே ஒரு புது இலை தான் உங்களுக்கு வேணும். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து பயன்படுத்துவது அப்படிங்கிறது தவறான விஷயம். இன்னைக்கு நீங்கள் இரவு 9 மணிக்கு மேலே, ஏன்னா வராகி அப்படிங்கிறவங்க அதர்வன தேவதை, இரவு நேர வழிபாட்டுக்கு உரியவங்க தான் அவங்க. ஆனால் நிறைய பேர் நம்ம குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுறதால தான் நம்ம 8 மணிக்கு மேலே 9 மணிக்கு மேலே நீங்கள் வராகி வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தோம்னா இரவு 12 மணிக்கு தான் நம்ம வந்து அந்த வராகி வழிபாடு அன்னையே நம்ம வழிபடணும். நம்ம வந்து பஞ்சமியில் தேங்காய் தீபம் நீங்கள் போடுவீங்க, அல்லது வராகிக்கு உரிய மற்ற நிறைய தீபங்கள் இருக்குது, நவதானிய தீபம் போடலாம். ஏன்னா உழவு தொழிலுக்கு முக்கியமானவங்க வராகி, விளைச்சலுக்கு பொறுப்பானவங்க வராகி. அதனால தான் அவங்க ஏர் உழுற கலப்பையெல்லாம் வந்து தன்னுடைய கையில் ஆயுதமாக வச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு தீபம் ஏற்றுங்க, அல்லது படம் சிலை இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் இன்னைக்கு சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் அசைவம் நிச்சயமாக சாப்பிட்ருக்க கூடாது. மாதவிடாய் தீட்டு காலங்கள், பிறப்பு இறப்பு தீட்டுல இருக்கிறவங்களும் இதை நீங்கள் நிச்சயமாக செய்யக்கூடாது. மற்றபடி ஆண் பெண் இருப்பாளருமே இதை நீங்கள் செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலையை நீங்கள் இன்னைக்கு மாலை, அதாவது 6 மணிக்கு முன்னாடி தான் நம்ம இந்த இலைகள்லாம் பறிக்கணும். அப்படி அந்த இலையை பறிக்கும் பொழுது கூட நீங்கள் அந்த இலைக்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் நம்ம ஒரு இலையை பறிக்கணும். அது என்ன இலையாக இருந்தாலும் சரி, தாவரத்திலிருந்து ஒன்றத்தை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா நான் இதை நல்ல விஷயத்துக்காக தான் நான் இந்த இலையை பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் சிவ சிவா அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் இந்த இலையை எடுங்க. ஒரு இலை ஒரு வீட்டுக்கு போதும். ஸோ ஒரே ஒரு இலையை மட்டும் எடுத்துக்கோங்க, பூஜை ரூமில் வையுங்க.
வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை போகணுமோ அப்படிங்கிறத வேண்டிக்கோங்க. நெய்வேத்தியமாக ஏதாவது நிச்சயமாக வைக்கணும். மரவள்ளி கிழங்கோ சர்க்கரை வள்ளி கிழங்கோ பூமிக்கு விளையக்கூடிய அனைத்து கிழங்கு வகைகளும், சேப்பங்கிழங்குன்னு சொல்லுவாங்க, சேனைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, இதை கூட நீங்கள் பச்சையாக கூட வைக்கலாம், தவறு கிடையாது. இதை வந்து ஒரு அகல்ல வச்சிடுங்க. ஒரே ஒரு இலையை எடுத்து அகல்ல வச்சுட்டு அதற்கு மேலே பச்சை கற்பூரம் ஒரு துண்டு வச்சுட்டு நீங்கள் எரிய வச்சிடுங்க. எரிய வச்சுட்டு அந்த புகையை நீங்கள் உங்கள் வீடு முழுவதும் எல்லா அனைத்து இடங்களிலும் நீங்கள் காமிக்க வேண்டும். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது அனைத்து கெட்ட அதிர்வுகளும் உங்கள் வீட்டில இருந்து நீங்கிட்டு நல்ல அதிர்வுகள் ஏற்படும். அந்த அதிர்வுகளால் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய மனநிலை அப்படிங்கிறது நன்றாக இருக்கும். ஸோ இன்னைக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க இதை அவசியம் செய்யுங்க. இப்போ நம்ம ஒரு சின்ன இலையை வச்சு மேலே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வச்சுருக்கிறேன். பச்சை கற்பூரம் தான் வைக்கணும், சாதாரண கற்பூரம் நம்ம வைக்கக்கூடாதுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இப்போது இதை நீங்கள் ஒரு தட்டில் வச்சோ அல்லது தூபக்காலில் வச்சோ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரூமுக்கும் எடுத்துக்கிட்டு போகலாம். எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் உங்கள் வீடை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து ஒரு ஹாலில் வந்து அமர்ந்துக்கோங்க. இது அணைஞ்சு போச்சுன்னா மேலே ஒரு பச்சை கற்பூரம் வச்சு மீண்டும் எரிய வைங்க. அதை சுற்றி வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே அமரணும். இதை செய்யக்கூடியவர்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். சுற்றி அமர்றவங்க மாதவிடாய் காலத்தில் இருந்தால் பரவாயில்ல. இப்போ நீங்கள் செய்கிறீங்க, உங்கள் பொண்ணுக்கு மாதவிடாயாக இருக்குதுன்னா அவங்க இந்த விளக்குக்கு முன்னாடி அமரலாம். ஆனால் இதை வந்து ஏற்றக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருந்து இந்த இலை கிடைக்குதோ நீங்கள் அவசியம் இதை செய்யுங்க. நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கே நல்ல மாற்றம் தெரியும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.